Hi friends, is sorry Cinemabuz அப்டேட்டில் ஒரு லேட்டஸ்டான ஒரு அப்டேட்டோட வந்திருக்குங்க. ஸோ பிரதமர் மோடி அவர்கள் நேற்று வந்து ஒரு அட்வைசரி போர்டு மீட்டிங் வந்து ஆன்லைனில் பார்த்தீங்கன்னா ஒரு வீடியோ கான்ஃபரன்ஸ் மூலியமாக பேசியிருந்தார். அதில் இந்தியாவை சேர்ந்த சில குளோபல் என்டர்டெயின்மெண்ட் ஹப் அப்படின்ற ஒரு பர்சனாலிட்டி செலிபிரிட்டிஸ் கிட்டலாம் அவர் வந்து பேசியிருந்தார். மேக்ஸிமம் அதில் இருந்தவங்க எல்லாருமே பார்த்தீங்கன்னாக்கா சினிமா துறையை சேர்ந்தவங்க தான் அவங்க. ஸோ அவங்க தானே என்டர்டெயின்மெண்ட் இண்டஸ்ட்ரி. ஸோ சினிமா துறையில் இருக்கக்கூடிய முக்கியமான நபர்கள்லாம் அதில் இருந்தாங்க. அதில் குறிப்பாக பார்த்தீங்கன்னா ரஜினி சார் இடம் பெற்றிருந்தார் அந்த வீடியோ காலில். அவர் மட்டும் இல்லைங்க, அனில் கபூர், அமிதாப் பச்சன், ஷாருக் கான், அமீர் கான், சிரஞ்சீவி, தீபிகா படுகோன், ஹேமா மாலினி அப்படின்னு சொல்லிட்டு பல செலிபிரிட்டிஸ் இருந்தாங்க. அதில் சில விஷயங்கள்லாம் வந்து பேசப்பட்டிருக்கு. ஸோ அந்த ஒரு வீடியோ கிளிப்பிங்ஸ்லாம் பார்த்தீங்கன்னாக்கா இன்னைக்கு காலையிலேருந்து ஆன்லைன் சோஷியல் மீடியாவில் வைரலாக போயின்னு இருக்கு. அடுத்தது இன்னொன்று ஒரு முக்கியமான விஷயம், இப்போ சமீபத்தில் ரஜினி சார் அவருடைய நெருங்கிய நண்பர் மோகன் பாபு அவர்களுடைய யூனிவர்சிட்டிக்கு போயிட்டு ஒரு விசிட் அடிச்சுட்டு வந்திருந்தார். திருப்பதி கிட்ட இருக்கக்கூடிய அந்த யூனிவர்சிட்டி. அதை பார்த்தோன்னே இப்போ மீடியாக்கள் என்ன பரப்ப ஆரம்பிச்சிட்டாங்கன்னா, ரஜினி சார் வந்து அவர் வந்து ஒரு கல்வி நிறுவனம் வந்து ஆரம்பிக்க போறாரு, அதற்காக சில விஷயங்கள்லாம் ஒரு இன்புட்லாம் வாங்குறதுக்காக அவர் வந்து அவரோட ஃப்ரெண்டோட யூனிவர்சிட்டிக்கு போயிட்டு அதெல்லாம் வந்து கேட்டு விசாரிச்சுட்டு வந்திருக்காரு. சீக்கிரமா ரஜினி சார் இந்த அறிவிப்பு வெளியிடுவார், அவர் வந்து ஒரு பெரிய யூனிவர்சிட்டி ஆரம்பிக்க போறாரு, சம்பாதிக்க போறாரு, வர போறாரு, போக போறாருன்னு சொல்லிட்டு ஒரு உருட்டை உருட்ட ஆரம்பிச்சிட்டாங்க. விஷயம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ரஜினி சார் சமீபத்தில் இப்போ கூலி படத்தோட ஷூட்டிங் வெளிநாட்டில் முடிச்சுட்டு வந்திருந்தார். நடுவில் அவருக்கு வந்து ஒரு ஃப்ரீ டைம் வந்தது. ஸோ அதனால ஒரு திருப்பதிக்கு ஒரு விசிட் போயிருந்தார். ஸோ அந்த புகைப்படம்லாம் கூட வைரலாக இருந்தது. அப்போவே தான் அங்கே திருப்பதியில் தன்னுடைய நண்பருடைய யூனிவர்சிட்டி இருக்குது, அதை வந்து அவர் புதுப்பிச்சிருந்தார். நடுவில் ஃபுல்லாக வந்து ரெனோவேஷன் பண்ணியிருந்தாரு. ஸோ அதை போய் பார்த்துட்டு வரலாம் அப்படின்னு சொல்லிட்டு அவரும் வந்து நடுவில் அவர் பேசியிருப்பார் போல இருக்கு. அதனால அந்த யூனிவர்சிட்டி போய் பார்த்துட்டு வந்திருக்காரு. அவ்வளோதான் விஷயம். இதில் விஷயம் என்னன்னா, மோகன் பாபு அவர்கள் வந்து ரஜினி சார் வர வச்சு அந்த யூனிவர்சிட்டிக்கு ஒரு பெரிய ப்ரொமோஷன், ஃப்ரீ ப்ரொமோஷனை all across the nation, India முழுக்க பேன் இந்தியா லெவலில் ஒரு பெரிய ப்ரொமோஷனை தேடிக்கிட்டார் அப்படின்னு தான் சொல்லணுமே தவிர, ரஜினி சார் உடனே அங்கே போயிட்டாருன்றதுக்காக அவர் வந்து ஒரு கல்வி நிறுவனம் ஆரம்பிக்க போறாரு, அவர் காசு பணம் சம்பாதிக்க போறன்றதெல்லாம் அர்த்தம் கிடையாது. இங்க சும்மா வந்து வேலை வெட்டி இல்லாம ஏதாவது ஒன்று உருட்டி இருந்திருப்பாங்க பாருங்க, அவங்க சொல்றதெல்லாம் நம்பிக்கிட்டு இருந்தீங்கன்னாக்கா நீங்க எல்லாம் முட்டாளாவீங்க. ஸோ அதனால இதெல்லாம் எதுவுமே வந்து அடிப்படையிலே வந்து இதெல்லாம் ஒண்ணுமே வந்து அர்த்தம் இல்லாத சில பேச்சுகள்லாம் இதெல்லாம். அதனால தலைவர் ஜஸ்ட் அவருடைய நண்பருடைய யூனிவர்சிட்டியை போய் விசாரிச்சுட்டு அதை போயிட்டு ஒரு விசிட் அடிச்சுட்டு வந்திருக்காரு. அவ்வளவுதான் விஷயம்.